கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி தாய் திருச்சபையானது புனித மாற்குவினுடைய விழாவினை கொண்டாடி கொண்டிருக்கின்றது. சீடர், மறைபரப்பாளர், நற்செய்தியாளருடைய விழா. இந்த திருநாள் வாழ்த்துக்களை உங்களுக்கு பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். 4 நற்செய்தியாளர்கள் ஒருவராக இயேசுவின் நற்செய்தியை முதல் முதல் எழுதுகின்ற பாக்கியம் பெற்றவராக திகழ்ந்தவர் புனித மார்க்கு. இவர் மார்க்கு யோவான் என்று அழைக்கப்பட்டார். யூதர்களால் யோவான் என்றும் புறவின மக்களால் மார்க்கு என்றும் அழைக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. இயேசு கெத்செமனியில் கைது செய்யப்பட்ட பொழுது தன்னுடைய மேலாடை உதறி தள்ளிவிட்டு ஓடியவர் இவராக இருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் அந்த பகுதியானது மார்க்கு நற்செய்தியில் மட்டுமே இடம்பெற்றிருப்பதினாலே இவராக இருக்கலாம் என்கின்ற கருத்தோட்டம் நிலவிக் கொண்டிருக்கின்றது. இவர் பேதுருவோடும் பவுலோடும் இணைந்து தொடக்க கால திருச்சபையிலே நற்செய்தி பணியாற்றி இருக்கின்றார். அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்றார். எனவேதான் பேதுரு இவரை பற்றி சொல்லுகின்ற பொழுது என் மகன் மார்க்கு என்று சொல்லுவார். பவுலுடையார் இவரை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது உடன் உழைப்பாளி என்று சொல்லி மாற்குவை வெளிப்படுத்தியதாக இருக்கின்றது. இவர் மறைசாட்சியாக மடிந்தார் என்பது மட்டும் உறுதியாகிறது. அதற்கு சான்றாக இருப்பதும் ரோமை நகரில் இருக்கின்ற மார்க்கு ஆலயம் அமைந்திருக்கின்றது. அன்பு சகோதரமே, பவுலும் பேதுருவும் வேதகலாபனையின் பொழுது மறைசாட்சிகளாக மடிந்த பிற்பாடு ஆதிகால திருச்சபையை தன் கண்முன் கொண்டு அவர்களுக்கு உறுதியூட்டும் விதத்திலே தன் நற்செய்தியை இவர் எழுதியிருக்கலாம் என்பது நற்செய்தி நோக்கமாக சொல்லப்படுகின்றது. மற்றொன்று, ரோமை நகரில் நீரோமன்னன் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற பொழுது கிறிஸ்தவர்கள் பல்வேறு விதத்திலே சித்திரவதைகளால் துன்புறுத்தப்பட்டு வேதனை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். இப்படி வதைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற கிறிஸ்தவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கும் விதத்திலேயும் இந்த நற்செய்தியானது எழுதப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி இதன் நோக்கம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இத்தகைய புனித மார்க்குனுடைய விழாவை கொண்டாடுகின்ற நாளிலே நாமும் அவரைப் போல நற்செய்தி பணிக்காக நம்மையே முழுவதுமாக ஒப்புக் கொடுக்கின்ற மனிதர்களாக வாழ அருள் வேண்டுவோம். இத்தகைய புனிதருடைய விழாவை கொண்டாடுகின்ற இந்த நாளில் நாமும் கடவுளுடைய மாட்சிமையில் பங்கெடுப்பதற்காக இயேசு கிறிஸ்துவின் வழியாக கடவுள் மாட்சிமையில் பங்கெடுக்கவே அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்று சொல்லி பேதுரு தன்னுடைய திருமுகத்தின் வழியாக நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு அழைப்பை விடுக்கின்றார். தொடக்க கால திருச்சபையின் வாழ்க்கை வரலாறை பார்க்கின்ற பொழுது சீடர்கள் இயேசுவை பற்றி நற்செய்தி அறிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். யூதர்கள் மற்றும் புறவினத்தார் இவர்கள் ஒவ்வொருவரும் இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசுவில் நம்பிக்கை வைக்கின்றார்கள். இப்படி நம்பிக்கை வைக்கின்றவர்கள் சிறு சிறு குழுக்களாக வாழ ஆரம்பித்தார்கள். தொடக்கத்திலே திருத்தூதர்களும் அவர்களால் நியமிக்கப்பட்ட திருத்தொண்டர்களும் அந்த குழுக்களோடு இருந்து அவர்களுக்கு இயேசுவை பற்றி தினமும் அறிவித்து அவர்களை உறுதிப்படுத்தி விசுவாசத்தில் வளர்த்து கொண்டிருந்தார்கள். நாள்பட நாள்பட என்ன ஆயிற்று? மற்ற இடங்களுக்கும் சென்று நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்கின்ற அந்த நிலை வருகின்ற பொழுது திருத்தூதர்கள் அவர்களை விட்டு வேறு இடங்களுக்கு நற்செய்தி அறிவிக்க சென்றார்கள். இப்படி செல்கின்ற பொழுது ஏற்கனவே இயேசுவை ஏற்றுக்கொண்ட மனிதர்கள் தளர்ந்து போய்விடக்கூடாது, அவர்களை உறுதிப்படுத்த வேண்டும், அவர்களை திடப்படுத்த வேண்டும் என்பதும் திருத்தூதருடைய ஒரு கட்டாய கடமையாக இருந்தது. இப்படி அந்த கடமை எப்படி நிறைவேற்றுவது என்று சொல்லி அவர்கள் நினைத்து கொண்டிருப்பதற்கு துணையாக இருந்ததுதான் அவர்கள் பயன்படுத்தி கொண்ட கடிதங்கள். கடிதத்தின் வழியாக அந்த மக்களை திடப்படுத்தினார்கள். அவர்களில் எழுகின்ற சந்தேகங்களை நிவர்த்தி செய்தார்கள். ஒரு சில நேரங்களிலே அவர்கள் மத்தியிலே எழுகின்ற தப்பறையான கொள்கைகளை, விசுவாச தளர்வுகளை கண்டித்து அவர்களை திருத்தினார்கள். மேலும் அவர்கள் வாழ்க்கைக்கு வளம் சேர்க்கும் விதத்திலே துணை புரிபவர்களாக அந்த கடிதங்களை எழுதினார்கள். அப்படிப்பட்ட கடிதங்கள் தான் திருமுகங்களாக பவுலடியார் வெவ்வேறு நகர மக்களுக்கு எழுதிய திருமுகங்கள், பேதுருடைய திருமுகம், யோவானுடைய திருமுகம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதிலே இன்றைய முதல் வாசகமானது பேதுரு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே ஆதி திருச்சபையிலே இயேசுவின் மாட்சிமையிலே பங்கெடுக்க நாம் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றியும், அப்படி நாம் வாழ்கின்ற பொழுது கடவுள் எந்தெந்த நிலைகளில் நம்மை உயர்த்தி தன் மாட்சிமையிலே பங்கெடுக்க செய்வார் என்பதையும் மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகின்றார். ஆதி திருச்சபைக்கு மட்டுமல்ல, இன்று நமக்கும் இந்த வழிமுறைகள் தேவைப்படுகின்றன. நாம் கிறிஸ்தவர் என்பதை நம்முடைய வார்த்தையால் அல்ல, நம்முடைய வாழ்க்கையால் எடுத்து எம்ப வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது அவர் முதலாவதாக சொல்வது மனத்தாழ்மையோடு பழகுங்கள் என்று சொல்லுவார். பிலிப்பியர் புத்தகம் 2:3-4 படிக்கின்ற பொழுது மனத்தாழ்மையோடு இருங்கள், எப்படி என்றால் பிறரை உங்களை விட உயர்வாக நினையுங்கள் என்று சொல்லுவார். உங்களை சார்ந்தவை பற்றி அல்ல, பிறரை சார்ந்தவை பற்றி எண்ணுங்கள் என்று சொல்லி பவுலடியார் சொல்லுவார். இதோ மனத்தாழ்மையோடு, தாழ்ச்சி மிகுந்த உள்ளத்தோடு, தனம் அனைத்தும் இருந்தும் கூட அனைத்தும் கடவுள் கொடுத்தது, ஆகவே நான் தாழ்ச்சியோடு இருப்பேன், எனக்கு இறைவன் கொடுத்த அந்த அருளையும் ஆசிரியம் தக்க விதத்திலே பயன்படுத்துவேன் என்கின்ற அந்த உணர்வோடு இருக்க வேண்டும். இரண்டாவதாக, செருக்கை கைவிடுங்கள். செருக்கு என்பது கர்வம், ஆணவம், நான் என்பது என்னால் தான் மட்டுமே முடியும் என்கின்ற குணம், எல்லோரை விட நான் உயர்ந்தவன், மேலானவன், எல்லாம் எனக்குத்தான் என்கின்ற ஒரு மேட்டின்மையான குணம். இது என்ன பண்ணும்? மற்றவர்களை அடக்கி ஆள, மற்றவர்களை இகழ்ந்து பார்க்க, மற்றவர்கள் குறைகள் குறை கூற, மற்றவர்களை நம்மை விட தாழ்த்தி பார்க்க நமக்கு தூண்டக்கூடியதாக இருக்கும். இந்த செருக்கு கடவுளுடைய கோபத்தையும் வெறுப்பையும் நமக்கு பெற்றுக் கொடுக்கும் என்று சொல்லுகின்றார். சம்மனசுகளாக படைக்கப்பட்ட வான்தூதர்கள் லூசிபர் என்கின்ற பேயின் நிலைக்கு மாற்றப்பட்டது காரணம் நானும் கடவுளுக்கு நிகர் என்கின்ற அந்த ஆணவம், அகந்தை, கர்வம் வருகின்ற பொழுது, செருக்கு தலைக்கு ஏறுகின்ற பொழுது, அதே வேளையிலே மனத்தாழ்ச்சியோடு இதோ ஆண்டவருடைய அடிமை, உம் சொற்படி நடக்கட்டும் என்று சொல்லி மரியாள் தன்னை தாழ்த்திய பொழுது இறைமகன் இயேசுவை சுமக்கின்ற பாக்கியம். மனிதனாக இருந்தவர் எல்லா நிலைக்கு மேலாக இறைவனுடைய மாட்சிமையில் பங்கெடுக்கின்ற அருளை பெற்றுக்கொண்டார். நம்முடைய வாழ்வில் மனத்தாழ்மையோடு இருப்போம். அடுத்ததாக கவலையை விட்டு விடுங்கள். ஏன்? திருப்பாடல் 55:2 படிக்கின்ற பொழுது கவலையானது மன அமைதியை குலைத்து விடுகின்றது என்று சொல்லப்படுகின்றது. கவலைப்படுவதினாலே உங்களுடைய உயரத்தில் ஒரு முழத்தை கூட்டவோ குறைக்கவோ முடியாது. உங்களுடைய தலையினுடைய ஒரு முடியை வெள்ளையாக்கவோ கருப்பாக்கவோ முடியாது. அப்படி இருக்கிற பொழுது ஏன் கவலைப்படுகின்றீர்கள்? நாம் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் கவலைகளை கடவுளிடம் ஒப்படைத்து விடுங்க. ஏனெனில் நம்மை படைத்து பராமரித்து வழிநடத்தி வரும் கடவுள் நம்மேல் கவலை கொண்டவராக இருக்கின்றார். நம்மை எப்படி பராமரிப்பது, எதை கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பது என்பது கடவுள் நம்மேல் கவலை கொண்டவராக இருக்காகவே கடவுளின் கரங்களில் உங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுங்கள். கவலைகள் அனைத்தையும் ஆண்டவர் ஒப்படைத்து விடுங்கள். திருப்பாடல் அவர்கள் சொல்வதை போல உன் வழிகளை ஆண்டவர் ஒப்படைத்து விடு, அவரையே நம்பியிரு, அவர் உன் மனம் விரும்புகின்ற காரியங்களை செய்து முடிப்பார். ஏனெனில் நாம் கவலைப்படுவதால் எதையும் செய்ய முடியாது, இருப்பதையும் இழப்போம், நம்முடைய உடல் நலத்தையும் கெடுத்துக் கொள்ளுவோம். ஆகவே கவலைப்படாதே, கவலையை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடு என்று சொல்லுகின்றார். அடுத்ததாக விழிப்பாயிருங்கள் என்று சொல்லுகின்றார். ஏன் விழிப்பாய் இருக்க வேண்டும்? சாத்தானுக்கு நம்முடைய பலவீனம் நம்மை விட அதிகமாக தெரியும். நாம் எப்போது சோர்ந்து போவோம், எப்போது தளர்ந்து போவோம், எப்போது வீழ்ந்து போவோம் என்று காத்து கொண்டிருக்கின்றது. நம் விசுவாசத்திலே சிறிது தளர்ச்சி ஏற்படுத்துகிற பொழுது நம் தலைமையில் வந்து அமர்ந்து கொள்ள ஆரம்பிக்கும், நம்மை ஆட்கொள்ள ஆரம்பிக்கும், நம்மை தன்வயப்படுத்த ஆரம்பிக்கும். அப்பொழுது நாம் ஆண்டவர் விட்டு விலகி நிற்கின்ற, ஆண்டவருக்கு எதிராக செயல்படுகிற மக்களாக மாறிவிடுமாகவே ஒருபோதும் தளர்ந்து போகாமல் இருக்க வேண்டும். எபேசியர் புத்தகம் 6:10 வசனங்களிலே, சாத்தானை எதிர்த்து நில்லுங்கள், அது புறமுது காட்டி ஓடுவான். அப்படி எதிர்த்து நிற்கின்ற பொழுது எப்படி ஜபத்தின் வழியாக, இறை வார்த்தையின் வழியாக, உண்மை பேசுவதன் வழியாக அந்த ஆயுதங்களை நம்மளே தரித்து கொண்டு சாத்தானை எதிர்த்து நிற்க வேண்டும் என்று சொல்லி நாம் விழிப்போடு இருந்து சாத்தானை வென்றெடுக்கின்ற மகிமையை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே அன்பு சகோதரமே, இந்த நம்முடைய கிறிஸ்தவ வாழ்விலே நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒப்பற்ற குணங்கள் இன்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றன. மனத்தாழ்மையோடு இருப்போம், கவலைகளை ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடுவோம், விழிப்பாக இருந்து நம்முடைய ஆன்மாவை காத்துக்கொள்வோம், நம்பிக்கையோடு இருப்போம். இறைவனுடைய வழிகாட்டுதலிலே நம்மை சீர்படுத்தி, திடப்படுத்தி, உறுதிப்படுத்தி, வலுப்படுத்தி நிலைநிறுத்துகின்ற பாக்கியத்தை பெற்றுக்கொள்வோம். ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, புனித மார்க்குடைய விழாவை சிறப்பிக்கிற நாளிலே நாங்களும் அவருக்கிருந்த அந்த ஆர்வத்தோடு உடைய நற்செய்தியை விரும்பி தேடவும், தேடி அதை அனுபவிக்கவும், அனுபவித்த அந்த நற்செய்தியை பிறருக்கு எடுத்துச் செல்லவும் எங்களுக்கு அருள் தருவீராக. அப்படி நாங்கள் நற்செய்தியின் தூதுவர்களாக மாறுகின்ற பொழுது மனத்தாழ்ச்சியோடும் கவலைகள் அனைத்தும் கரங்களை ஒப்பு கொடுத்து விழிப்பாயிருந்து உமக்கு ஊழியம் புரிய மக்களாக இருக்க எங்களுக்கு அருள் தருவீராக. எங்களை சோதிக்க வருகின்ற சாத்தான் சோதனைகளை கண்டுகொள்ளுகின்ற அந்த தெய்வீக ஞானத்தை எங்களுக்கு கொடுத்திடுவீராக. உம்மோடு இணைந்து நாங்கள் வலுப்பெற்றவர்களாக திடம் பெற்றவர்கள் நிலைத்து வாழ்கின்ற ஆசீர் எங்களுக்கு கொடுத்திடுவீராக. ஒவ்வொரு நாளும் நாங்கள் விழிப்போடு இருந்து சாத்தானை வென்றெடுக்கவும் சோதனைகள் வென்றெடுத்து உம்முடைய அமைதியில் மாட்சிமையில் பங்கெடுக்கின்ற மக்களாக இருக்கவும் எங்களுக்கு அருள் தருவீராக. அன்பு தெய்வமே, உம்முடைய வல்லமையால் எல்லா உள்ளங்களையும் இல்லங்களையும் நிறைத்து அவர்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் உம்முடைய தெய்வீக மகிழ்ச்சியும் சமாதானம் நிறைந்திருக்க அருள் தருவீராக. இந்த நாளிலே இவர்கள் நிற்கின்ற இடத்தையும் செய்கின்ற காரியங்களையும் எடுக்கின்ற முயற்சிகளையும் ஆசீர்வதித்து உம்முடைய வல்லமையால் இவர்கள் நிறைத்து காத்து கொள்ளுவீராக. ஆண்டவர் தாமே உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்துவாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
எனது நிழலாய் தொடரும் உறவாய் என்னை கண்டு கொண்டாய். வாழ்வு முழுதும் விலகிடாமல் என்னிலே இணைந்தாய். உயிரின் உயிரே வா, எந்த நினைவாய் வா, உயிரின் உயிரே வா, எந்த நினைவாய் வா. நாளும் பொழுதும் என்னை தேடி, நாளும் பொழுதும் என்னை தேடி நீயும் உடனிருந்தாய், நீயும் உடனிருந்தாய். எனது நிழலாய் தொடரும் உறவாய் என்னை கண்டு கொண்டாய். வாழ்வு முழுதும் விலகிடாமல் என்னிலே இணைந்தாய்.